தமிழ்ச் சங்கமத்தின் அமர்வு தொண்ணூற்றி இரண்டு தொடங்குகிறது. வழிபடு தெய்வம் நெற்புறங்காப்ப பழிதீர் செல்வமொடு வழி வழி சிறந்து பொலிமின். முதல் தமிழ் தாய் வாழ்த்து பாடுறது பாடுறோம், நாம் சேர்ந்து பாடிடலாம்.
நான் பண்ணிடலாம்.
தமிழ் தாய் வாழ்த்து. அதற்கு முன்னதாக ஆளுமைகளை மேடைக்கு அழைத்தல். இன்று இவ்விழாவிற்கு தலைமையுரை நிகழ்த்தவும் சிறப்பு பெறவும் வந்துள்ள ஆசிரியர் தமிழ் செம்மல் என்ற விருதினை பெற்ற ஆசிரியர் அவர்கள் சுப்புதர்மன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக நம்மளுடைய அமர்வின் நோக்கமாக இருக்கக்கூடிய தொல்காப்பிய நூற்பாக்களை விளக்கம் அளிக்கின்ற வகையால் அதை பற்றி சிறப்புரை நிகழ்த்து வந்துள்ள கைலை மாமணி பைந்தமிழ் செல்வி திலகவதி சண்முகசுந்தரம் அம்மையார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். முன்னிலை வகிப்பதற்காக வந்துள்ள நம்ம வாகை துரைசாமி ஓவிய பாவலர் வாகை துரைசாமி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இப்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும்
நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமெனில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்தும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்தெழுதும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.